கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வளர்ச்சி எந்த ஒரு ஜீவராசிக்கும் இன்றியமையாதது. நாம் வளரவில்லை என்றால் தோய்ந்து போய் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதேபோல்தான் விசுவாச வாழ்க்கையிலே நாம் வளர்கின்றவர்களாக இருக்க வேண்டும். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கலாம். இந்த மெல்கிசேதேக்கை பற்றி நாம் விஸ்தாரமாய் பேசலாம். நீங்கள் கேள்வியில் மந்தமுள்ளவர்களானபடியால் அதை விளங்க பண்ணுகிறது அரிதாயிருக்கும். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பால் உண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சினால் பகுத்தறியத்தக்கதாக ஞானோதிரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். ஒரு பள்ளியில் மாணவர்கள் சேரும்போது அவர்கள் படிப்படியாக படித்து அந்த பள்ளியிலிருந்து வெளியேறி ஒருவேளை கல்லூரி படிப்பினை தொடர்ந்து அல்லது ஒரு வியாபாரம் செய்து அவர்கள் தாங்கள் படித்தவற்றை பயன்படுத்துகிறவர்களாக, பிறருக்கு போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் விரும்புவார்கள். இப்போ ஒரு மாணவன் இருக்கிறான். அந்த மாணவனுக்கு மீண்டும் மீண்டும் அ ஆ இ ஈ ஏபிசிடி ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி அடிப்படையான காரியங்களையே ஒவ்வொரு வருஷமும் திரும்ப திரும்ப போதித்து கொண்டிருந்தால் அந்த ஆசிரியர்கள் விரக்தி அடைந்து விடுவார்கள். அதே நிலைமை தான் இங்கே எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோனுக்கும் ஏற்பட்டிருக்குது. இந்த விசுவாசிகளுக்கு அவர் எழுதும்போது அவர் அவர்களோடு கூட ஆவிக்குரிய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். குறிப்பாக இந்த இடத்துல மெல்கிசேதேக் என்பவன் யார், அவனுடைய ஆசாரியத்துவம் எப்படிப்பட்டது, அதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம், அதனால் நாம் பெற்றுக்கொள்ளும் நன்மைகள் என்ன, இவைகளை குறித்து பேச வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர்களோ மெல்கிசேதேக்கை குறித்தே தெளிவான அறிவற்றவர்களாக காணப்பட்டார்கள். அதனால தான் பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்றாரு, நீங்கள் ரட்சிப்படைந்து நீங்கள் விசுவாச வாழ்க்கையை தொடங்கிய காலத்தை நாம் பின்திரும்பி பார்க்கும்போது இப்போது நீங்கள் போதகராய் இருக்க வேண்டும். அதாவது பிற மனிதர்களுக்கு வேத வசனத்தை நீங்கள் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் பரிதாபமான நிலை என்னவென்றால், இன்னும் உங்களுக்கு நான் மூல உபதேசங்களை மறுபடியும் போதிக்க வேண்டியதாக இருக்கிறதே. இன்னும் அதே ஏபிசிடி ஒன்று ரெண்டு மூணு அ ஆ இ இவை இவற்றையே நான் உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேனே. பதிமூன்றாம் வசனத்தில் ஒரு உதாரணத்தை பயன்படுத்துகிறார். பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கிறபடினாலே, அவர்கள் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில குழந்தையா இருக்கிறார்கள். They have not grown from their childhood. இப்போ அவங்களுக்கு பலமான ஆகாரத்தை கொடுக்க முடியாது. அது ஆழமான சத்தியங்களை அவர்களிடத்திலே போதிக்க முடியவில்லை. ரட்சிப்பின் அடிப்படையான காரியங்களையே மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியதாக இருந்தது.
அன்பானவர்களே, எப்படி ஒரு பிள்ளை பிறந்து வளர்ந்து பெரிய ஆளாக வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ, எவ்வாறு ஒரு மாணவன் பள்ளியிலே சேரும்போது அவன் படித்து ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று ஆசிரியர்களும் பெற்றோரும் விரும்புகிறார்களோ, அதே போல நம்மை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தின நம்முடைய தேவன் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முதிர்ந்து அவருக்காக பயன்பட வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் வேதத்தை கற்றுக்கொள்கிறவர்களாக மாத்திரமல்ல, வேதத்தை பிறருக்கு போதிக்கிறவர்களாக மாற வேண்டும். பிறரை சத்தியத்திற்குள்ளாக வழிநடத்துகிறவர்களாக மாற வேண்டும். வேதத்தின் ஆழ்ந்த ரகசியங்களை தீவிரமாய் சிந்தித்து அதன் ஆழ்ந்த உண்மைகளை பகுத்தறிந்து அந்த உண்மைகளை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி என்பது மிக முக்கியம். இந்த நாளிலும் கூட நான் ஆண்டவருக்குள்ளாக வளர்ந்து கொண்டிருக்கிறேனா? வேத ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நான் பக்குவப்பட்டிருக்கிறேனா? எனக்குள்ளாக ஆவிக்குரிய முதிர்ச்சி இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர்தாமே அவருக்குள் வளரக்கூடிய கிருபையை நமக்கு கொடுப்பாராக. ஆமேன்.